பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
கூட்டுறவே நாட்டுயர்வு.
கூட்டுறவே நாட்டுயர்வு.
கூட்டுறவே நாட்டுயர்வு.
மல்லி, ஏ புள்ள மல்லி, எங்க இருக்கவ?
வா ராணி, இங்க தான் வீட்டுக்கு பின்னால இருக்கேன் பாரு.
வீட்டுக்கு பின்னால என்ன பண்றவ?
ஆடு மேய்க்க ஓட்டிட்டு போக போறேன். ஏன் புள்ள, என்ன விஷயம்?
ஆமா, எங்க ஓட்டிட்டு போய் மேய்க்க போற?
இன்னைக்கு வடக்கு பக்கமா தான் ஓட்டிட்டு போக போறேன். ஏன், நீயும் வரியா?
வரலாம்னு தான் கேக்குறேன்.
சரி வா போவோம்.
என் ஆடுகளை ஓட்டிக்கிட்டு இதோ நானும் வாரேன்.
என்ன ராணி, இந்த அஞ்சு ஆட்டை ஓட்டிக்கிட்டு போறதுக்கு ஒரு ஆள் ஆக்கும். இன்னும் ஒரு அஞ்சு ஆடை வாங்கி போட்டா என்ன?
நானும் என் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன் மல்லி. ஆனா அவரு என்னடானா காதுலயே வாங்க மாட்டேங்கிறாரு. இப்ப அதுக்கு காசு எங்க வச்சிருக்கேன்னு என்னையே கேக்குறாரு. காசுக்கு நான் எங்க போறது?
காசு தான் பிரச்சனைனா ஏதாவது ஒரு குழுவுல சேர்ந்து காசு வாங்கிக்கலாம்ல.
குழுவுலலாம் இருக்கேன், ஆனா அதுல வர்ற காசு அன்றாட செலவுக்கும் பசங்க படிப்புக்கும் தான் சரியா இருக்கு.
அவ்வளவு குறைவான காசு தான் கிடைக்குதுன்னா உங்க குழுவை ஏதாவது ஒரு கூட்டுறவு கடன் சங்கத்துல பதிவு செஞ்சு கடன் வாங்கலாம்ல.
கூட்டுறவு கடன் சங்கமா? அத பத்திலாம் எங்க குழுவுல யாரும் பேசிக்கிட்டது கூட இல்லையே.
அப்படின்னா முதல்ல போய் உங்க குழுவை அதுல பதிவு பண்ணுங்க.
சரி மல்லி, நீ சொல்ற மாதிரி அதுல போய் பதிவு பண்ணா நமக்கு என்ன லாபம்?
நீ சொன்னியே குழுவுல வர பணத்தை வச்சுக்கிட்டு எதுவும் செய்ய முடியலன்னு, அந்த பிரச்சனையே இருக்காது. இதுல நீங்க உங்க குழுவை பதிவு செய்யறதுனால உங்க குழுவுக்கு அதிக பணத்தை குறைஞ்ச வட்டிக்கு தருவாங்க. இது உனக்கு மட்டும் இல்ல பிள்ளை, உன் குழுவுல இருக்கிற எல்லாருக்கும் பயனுள்ளதா இருக்கும்.
அப்படியா? கேட்கும் போதே ரொம்ப சந்தோஷமா இல்ல இருக்கு. எல்லாம் சரிதான், ஆனா என்னென்ன கடன் தருவாங்க, எவ்ளோ வட்டி, இதெல்லாம் எப்படி தெரிஞ்சுக்கிறது? அலுவலகத்துல போய் கேட்டாலும் நமக்கு புரியுமான்னு தெரியலையே.
அந்த கவலைய விடு. கையில எடுத்துட்டு வந்தேனே, அது வெறும் சாப்பாட்டு பையன்னு நினைச்சியா?
அதான் இல்ல, எங்க மாமா வாங்கி கொடுத்த ரேடியோ.
அதான் இம்புட்டு கணம் கணக்குதா? ஆமா, இது ஏன் புள்ள தூக்கிக்கிட்டு திரியறவ?
நான் இவ்வளவு விஷயம் சொன்னேனே, அதெல்லாம் ஆடு மேய்க்கிற இடத்துல உட்காந்து இந்த ரேடியோவுல கேட்டதுதான்.
அப்படியா? கெட்டிக்காரி தான் புள்ள நீ.
நீ கேட்டியே நமக்கு புரியுமான்னு.
ஆமா, வாஸ்தவம் தானே.
ஆனா நம்மள மாதிரியே குழுவுல இருந்து பயனடைஞ்ச ஒருத்தர் சொன்னா அது நமக்கு புரியும்ல.
புரியும் தான். ஆனா இப்ப யாரு எதை பத்தி சொல்ல போறாங்க?
திருவள்ளூர் மாவட்டம் பேரம்பாக்கம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்க உறுப்பினர் எல் வரலட்சுமி அவங்க தான் அனுபவங்களை சொல்ல போறாங்க. கவனமா கேட்டுக்க புள்ள.
பேரம்பாக்கம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தில் என்ன வகையான கடன் வாங்கியிருக்கீங்க?
மகளிர் சுய உதவிக்குழு மூலயமா நாங்கள் லோன் வாங்கியிருக்கோம்.
மகளிர் சுய உதவி குழு அப்படின்ட்டு சொல்கிறீங்க.
ம்
இந்த குழு எப்போ ஆரம்பிச்சிங்க? அதனுடைய பேர்லாம் என்னங்க?
எட்டு வருஷம் ஆகுது. ஸ்ரீ அத்திவரதர்.
சரிங்க. இப்போது அந்த மகளிர் சுய உதவி குழு எதுக்காக எப்போ ஆரம்பிச்சிங்க, எப்படி ஆரம்பிச்சிங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
இது எதுக்குன்னா, இப்போ நம்ம வந்து ஒரு நாலு பேர் சேர்ந்து நம்ம ஏதாவது ஒரு வியாபாரம் பண்ணால் நம்ம வாழ்க்கை தரம் வந்து முன்னேறும். அதுக்கோசரம் தான் சரி மகளிரெல்லாம் சேர்ந்து நாங்கள் ஒரு குழுவாக ஆரம்பித்தோம். குழுவாக ஆரம்பித்து அதில் வந்து நாங்கள் எங்களுடைய சேமிப்பை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டே வந்தோம். கொஞ்சம் சேர்ந்த உடனே கொஞ்சம் எடுக்கிறது, காசு எடுத்து எதனா வே செய்கிறது, கொஞ்சம் லாபம் தயாரிக்குது. அதை அப்படியே நாங்கள் வட்டியும் அசலும் போட்டு கட்டிட்டு நாங்கள் இது பண்ணி அதையே இம்ப்ரூவ் பண்ணினே வந்துட்டுருக்கோம். அப்புறமா அவங்க லோன் கொடுக்குறேன் நாங்கள், வெளிக்கடன் லோன், அதான் சுய உதவி மூலம் தொகை கொடுக்குறேன் நாங்கள் கூட்டுறவு பேங்க்கு.
யாருங்க
அதன் மூலயமா நாங்கள் வங்கி கடன் வாங்கி இப்போ அதையும் கொஞ்சம் மேலே எங்களுடைய வருமானத்தை உயர்த்தி கொள்கிறோம்.
இந்த கடன் வந்து எதுக்காக கொடுத்தாங்க? அதை வச்சு நீங்கள் என்ன பண்ணுறீங்க? எவ்வளோ வாங்கியிருக்கீங்க கடன்?
இருபது லட்ச ரூபாய் கொடுத்தாங்க. நாங்கள் பதினஞ்சு பேர் ஷேர் பண்ணிக்கணும். இதை எல்லோரும் ஆளுக்கு எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கிட்டு அவங்கவுங்க ஒரு ஒரு வேலை எல்லாமே கும்பலாக அவங்கவுங்க தனிப்பட்ட முறையிலையும் செய்கிறதா இருந்தாலும் செய்யலாம், இல்லை நம்ம கும்பலாக சேர்ந்தும் செய்யலான்னாங்க. அவங்கவுங்க சொன்னாங்க, இல்லை நாங்கள் தனித்தனியாக செஞ்சுக்கிறோம் அப்படின்னாங்க. சரி, அதன் மூலியம் வருமானம் வருது. அது வந்தால் மாதமானால் கரெக்டாக எடுத்தாந்து அசலையும் வட்டியும் கரெக்டாக கட்டிடுறாங்க.
இந்த கடன் வாங்கி இப்போ ஒவ்வொருத்தரும் என்ன செய்கிறீங்க?
அதான் நான் புடவை வியாபாரம், ஒருத்தொருத்தவங்க அவங்கவுங்களுடைய என்ன வருமானம் அவங்களுக்கு பிடிக்குதோ அதை அந்த தொழிலை செஞ்சு திறமையாக செய்கிறாங்க ஒருத்தொருத்தரும்.
நீங்கள் புடவை வியாபாரம் பண்ணுறீங்க, மற்றவங்களாம் என்ன பண்ணுறாங்க?
மற்றவங்களும் அதே மாதிரி தான் சார். ஒருத்தொருத்தர் நான் வந்து தனிப்பட்ட முறையில் நான் புடவை வியாபாரம் பண்ணுறேன், அவங்களும் அதே மாதிரி நானும் பண்ணுறேன் தனியாக. எல்லாம் கும்பலானா வேண்டாம். ஒருத்தர் வந்து நாலு பேர் சேர்றவங்க சேருவாங்க, ஒருத்தொருத்தவங்க சேர மாட்டாங்க. அதனால நீங்கள் நாலு நாலு பேர் யார் யார் செட்டு செட்டாகுதோ, ஆனால் எங்கள் குரூப் மூலியமாக தான் நாங்கள் செய்கிறோம் எல்லாமே.
நீங்கள் புடவை வியாபாரங்கிறது இந்த கடன் வாங்கின பிறகு தான் செய்கிறீங்களா? அதுக்கு முன்னாடியே செஞ்சிட்டு?
இல்லை, அதுக்கு முன்னே இல்லை சார், கொஞ்சம் அதிக தொகை வேணுன்றதுக்கு அவசரம் தான் இதை போட்டு நாங்கள் செய்கிறோம். இப்போ
புடவை வியாபாரம்னா இப்போது புடவைகளை வந்து
வெளியில் நான் போய் வாங்கிட்டு வந்து அது கொஞ்சம் கோயம்பேடு நாங்கள் வந்து வாங்கிட்டு வரோம்.
எங்கேருந்து வாங்கிட்டு வருவீங்க? அங்கே போயிட்டு வாங்கிட்டு வருவீங்க. நீங்களே போயிட்டு வாங்கிட்டு வருவீங்களா?
இல்லை, அவங்க ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க மூலியமாக எடுத்தாந்து போடுறாங்க.
அவங்கக்கிட்ட நாங்கள் இது பண்ணி ஷேர் பண்ணி வாங்கி போடுறோம். இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கிறோம்.
என்ன என்னென்ன மாதிரி புடவைன்ட்டு சொல்லிவிட்டு அவங்க கொண்டு வந்து கொடுத்துருவாங்களா?
ம் சாரீ, பாவாடை, ப்ளவுஸு அது மாதிரி எல்லாருமே
ம் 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 அது விற்பனையெல்லாம் எப்படிங்க?
விறுவிறு போகுது சார், கொஞ்சம் பரவாயில்ல.
அது விற்பனையெல்லாம் இப்போ உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட அந்த மாதிரிலாம் சொல்லி அந்த மாதிரி கொடுக்கணும்.
ஆ வந்து வாங்கிக்கிறாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சவங்க யார் யார் இருக்காங்களோ அவங்களுக்குனா வேணும்னா, ஏன்னா டெய்லி யூஸ் இல்லை இது சார். அதனால் எல்லாருமே இதை பற்றி தெரிஞ்சுக்கின்னு வராங்க, வந்து வாங்கிட்டு போகிறாங்க.
ம். அதனால் ஓரளவுக்கு லாபகரமாக இருக்கும்.
ஆ பரவாயில்ல. அதாவது வீட்டில் சும்மா உட்காந்துக்கிறதுக்கு ஏதோ ஒரு வேலை வாய்ப்பு கிடைச்ச மாதிரி இருக்குது எங்களுக்கு.
அந்த புடவை வியாபாரத்துக்கு அப்படின்ட்டு எவ்வளோ முதலீடு செய்ய வேண்டியிருக்குங்க நீங்கள்?
அது இருக்கும் சார். ஒரு ஒரு ரூபா போட்டோம்னா கொஞ்சம் நல்ல லாபம் எடுக்கலாம்.
ஒரு லட்ச ரூபா.
ம் ம் அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு சரக்கு போட்டு போட்டு எடுத்துகிட்டு அப்புறமா அதில் வர இதை வந்து எல்லாருக்கிட்டையும் கொடுத்துருக்கோம். இன்னும் வசூல் பண்ணல. அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாதம் மாதம் தவணை முறையில் தான் அது.
அதில் வரக்கூடிய வருமானத்தை வச்சு நீங்கள் இந்த கடனை வந்து திருப்பி செலுத்துவீங்க.
ஆ திருப்பி சார்.
எத்தனை தவணையில் திருப்பி செலுத்தணுங்க?
அது ஒருத்தொருத்தவங்க ஒரு ஒரு ஆறு மாதத்துல கொடுப்பாங்க, ஒருத்தொருத்தவங்க பத்து மாதத்துல கூட கொடுப்பாங்க. அந்த தொகையை பொறுத்து இருக்குது. அவங்க ஒரு நாலாயிரரூபா வாங்கினாங்கன்னா மாதம் ஒரு முந்நூறுரூபா கொடுப்பாங்க, இரநூறும் கொடுப்பாங்க, இல்லை ஐநூறும் கொடுப்பாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி.
உங்களுக்கு அந்த தொகையிலேருந்து எவ்வளோ நீங்கள் வாங்கியிருக்கீங்க? நீங்கள் எவ்வளோ செலுத்த வேண்டியிருக்குங்க நீங்கள் தனிப்பட்ட வகையில்?
இல்லை சார், அது அந்த இதுக்குன்னு தனியாக அமௌண்ட்டு எடுத்து வச்சுருவோம். ஃபஸ்ட்டே நான் எடுத்து வச்சுட்டு அது ரொட்டேஷன் பண்ணிகிட்டே இருப்பேன். அப்போ வரலன்னா நம்மளுடைய இதுலேருந்து கொஞ்சம் எடுத்துப்பேன்.
கூட்டுறவு கடன் சங்கத்திலேருந்து இருபது லட்ச ரூபா வாங்கியிருக்கீங்கல்ல, அதுக்கு நீங்கள் திருப்பி செலுத்த உங்கள் தனிப்பட்ட வகையில் நீங்கள் திருப்பி செலுத்த வேண்டிய கொடுக்க வேண்டியிருக்கும்ல?
ம் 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 அது ஒருத்தவங்க கொடுக்கலன்னா அந்த ஷேரை நம்ம தானே சார் போடணும். அது மாதிரி ஷேர் போட்டு எல்லாம் கரெக்டாக மாதமான இவ்வளோ தொகைன்ட்டு கட்டிடுவோம் பேங்க்கு தந்து.
ஒரு மாதம் ஒருத்தர் கொடுக்க முடியலனா கூட இன்னொருத்தர் போட்டு கட்டிடுவீங்க, அதுக்கப்புறம் இன்னொருத்தர்கிட்ட வாங்கி அடுத்த மாதம்.
ஆ இல்லை அடுத்த மாதம் சேர்த்து கூட கட்டி இல்லை. அந்த இந்த இந்த கடனை பொறுத்த வரைக்கும் மாதம் மாதம் கரெக்டாக வந்துடுது எல்லாருக்கும்.
சரி, சொல்லுங்கள். இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு கூட்டுறவு கடன் சங்கம் இருக்கிறது, இந்த மாதிரி கடன் வசதிகள்லாம் அதன் மூலமாக செய்து கொடுக்கப்படுறது எந்த அளவுக்கு உங்களுக்கு உதவிகரமாக இருக்குங்க?
இல்லை சார், இது ரொம்ப எங்களுக்கு ரொம்ப உதவி தான்.
எப்படிங்க?
சும்மா இருக்கிறது, அதாவது லேடிஸ் வந்து தனியாக போகிற காலம் இப்போ வந்து எல்லோரும் போகிறோம் வரோம். இப்போ நாலு இது தெரிஞ்சுக்கிறோம், நாலு விஷயம் தெரிஞ்சுக்கிறோம், நாலு இடத்துக்கு போகிறோம், ஒரு அறிமுகம் ஆகுது, நம்மளுக்கும் ஒரு தைரியம் இருக்குல்ல. அதனால இது இது ரொம்ப எங்களுக்கு பெனிஃபிட். இப்போ நம்ம எதனா வெளியே வெளியில் எதனா ஒரு தொழில் செய்யணுன்னா வெளியில் வாங்குறோன்னா எப்படியும் நாலு ரூபா வட்டி அஞ்சு ரூபா வட்டி கொடுப்பாங்க. இந்த இதில் வந்து ஒரு ரூபா வட்டி கொடுத்து நம்ம தவணை முறையில் செலுத்துகிறோம். இது மாதம் மாதம் அசலையும் கட்டிடுறோம், வட்டியும் கட்டிடுறோம். அதனால் எங்களுக்கு கொஞ்சம் பாரம் கொஞ்சம் கம்மியாகுது, அவ்வளோதான்.
வெளியில் வாங்குறதுனா நீங்கள் மூணு மடங்கு நாலு மடங்கு இதை விட அதிகமாக வட்டி செலுத்த வேண்டியிருக்கும் அங்கே.
இது அதிகமாக செலுத்த வேண்டிய அங்கே வெளியிலனா அதிகமாக இருக்கும், இங்கன்னா கம்மியாக இருக்குது. அதனால் நாங்கள் அந்த லைனில் வந்து அசலை கட்டிடலாம்ல, அதனால் இது ரொம்ப பெனிஃபிட் எங்களுக்கு.
இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி வெளியில் கடன் வாங்கியிருக்கீங்களா நீங்கள்?
அதெல்லாம் குடும்பத்துக்கு அதுக்கு வெளியிலன்னா வாங்குகிறோம்.
ம். ஆனால் வட்டி
ஆ அது அதிகம்தான். அதனால் இப்போ நம்மளும் ஒரு குரூப்புன்னு ஆரம்பித்தோம்னா நம்மளுக்கும் தேவையானது செஞ்சுக்கலாம். அதனால தான் எல்லாருமே சேர்ந்து நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம் குழுவை.
இந்த மாதிரி குழு ஆரம்பித்து கடன்லாம் வாங்கி நீங்கள் அதை முதலீடு செய்து அதன் மூலமாக வியாபாரம் பல விதமான தொழில்கள்லாம் செய்கிறதுனால உங்களுடைய முன்னேற்றம், ஆமாம், வாழ்க்கை தரம் அப்படிங்கிறது எப்படிலாம் உயருதுங்க
வாழ்வாதாரம் கொஞ்சம் அதிகமாகுது. சொசைட்டியில் வந்து நம்மளுக்கு ஒரு மதிப்பு இருக்கும். நீ இதை நான் சமூகத்தில் ஒரு மதிப்பு இருக்கும்.
சமூகத்தில்?
பரவாயில்ல, இந்த இது குரூப் ஆரம்பித்து ஏதோ ஒரு அளவு மேம்பாடு பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்குது எங்களுக்கு.
ஊரில் ஒரு மரியாதையாக இருக்கும்.
ஆ ஆமாம்,
அதே போல் இப்போ அந்த பொருளாதாரம், அந்த கிராமத்தினுடைய பொருளாதாரமும் ஓரளவுக்கு உயரும் இல்லைங்களா?
ம் உயரும்.
ம், அதிகமாகும்.
ஆமாம், நாலு பேர் நம்மளை பார்த்து எதையோ போ போகிறவங்க இப்போ நல்லா நல்ல நல்லபடியாக நம்மளை மதிக்கிறாங்க.
ம்.
நல்லபடியாக இதுவாக இருக்குது.
அதனால் இப்போ மேற்கொண்டு என்ன செய்யலான் இருக்கீங்க அடுத்தது?
இது முடிச்சுட்டு வேறு எதனா இன்னொரு தொழில் வேறு எதனா பண்ணலான்ட்டு. இது கம்ப்யூட்டர் சாம்பிராணி இருக்குது சார்.
எவ்வளோ நாளைக்கு இதுக்கு
இதுலேயே நிறைய இருக்குது. பிளான் இது எல்லாம் இருக்குது, ஆளாக தயாரிக்கிறது எல்லாம் இருக்குது. ஆனால் இதெல்லாம் ஒன்று ஒன்றா போனால் எல்லோரும் குரூப்பாக சேர்ந்துட்டோம்னா எல்லோரும் செய்யலான்னு இருக்கிறோம். இன்னொரு வாட்டி
இந்த கடனை எவ்வளோ நாளைக்கு நீங்கள் செலுத்த வேண்டியிருக்குங்க? இப்போ
இது இருபத்தி நாலு மாதத்துக்கு போட்டிருக்கோம் நாங்கள். ம் ரெண்டு வருஷத்துக்கு.
ரெண்டு வருஷத்துக்கு. ம். மாதம் மாதம் நீங்கள் கட்டிகிட்டு வரணும்.
ம்
மாதம் எவ்வளோ கட்டுறீங்க?
மாதம் அஞ்சாயிரத்தி ஐநூறுரூபா கட்டுறோம் ஒரு ஆள்.
இது தவிர இப்போ ஒன்றா சேர்ந்து செய்யக்கூடிய தொழில்கள் அப்படின்ட்டு என்ன இருக்குங்களா? இப்போ நீங்கள் தனியாக புடவை வியாபாரம் அப்படின்னு செய்கிறீங்க,
அப்படின்னா லாட்டாக ரொம்ப அதிகமாக போட்டு கொஞ்சம் செஞ்சால் எல்லாம் இருபது பேரும் சேர்ந்து செய்யலாம்.
அந்த மாதிரி தொழில்கள்லாம் என்ன இருக்குங்க?
இன்னும் இன்னும் அந்த அளவு போகல சார். இப்போ தான் ஃபஸ்ட் ஸ்டெப்பு எடுத்து வைக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ்மெண்ட் ஆகலான்ட்டு இருக்கோம்.
இப்போ உங்கள் மகளிர் சுய உதவி குழுக்கு உள்ள அந்த கூட்டம்லாம் நடத்துவீங்களா?
அங்கே மாதமானா ஒரு கூட்டம் போடுவோம், இல்லைன்னா ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி அது மாதிரி போடுவோம். மாதம் வந்து ச கொடுக்குறாங்க பாருங்கள், அசல் வட்டி சேமிப்பு காசு எல்லாம் கொடுக்கும் போது அந்த தீர்மானம்னா எழுதிடுவோம். எழுதிட்டோம்னா அவங்களுடைய சைன்னா வாங்கிட்டு வச்சுருவோம்.
ம். தீர்மானம்லாம் என்னெல்லாம் தீர்மானம் போடுவீங்க அதில்?
அதே என்னென்ன நடக்குது நாட்டில் அந்த மாதிரி இதுனா ஒரு குறிப்பு போட்டு இவ்வளோ செலுத்துகிறாங்க, இவ்வளோ இந்த மாதம் இவங்க காசு வாங்க போகிறாங்க. உள்கடனும் வாங்குவாங்க, வெளிக்கடனும். வெளிக்கடன் தான் எல்லாம் மொத்தமாக வாங்கிட்டோம். உள்கடனும் சேருது இல்லை, அந்த பேங்க்கில் அக்கௌண்ட்டு சேருதில்லை, அதையும் கொஞ்சம் எடுத்து எடுத்து கொடுப்போம் யாருக்குன்னா வேணும்னா. அப்போ யாருக்கு வேணுன்றாங்களோ அதையும் இன்ஃபர்மேஷனுக்கு போட்டு எல்லாருக்கிட்டையும் கேட்டு சொல்லுவோம், இந்த மாதிரி இவங்க கேட்குறாங்க அவங்க அப்படின்னு மென்ஷன் பண்ணிட்டு அதை இது பண்ணுவோம்.
ஏதாவது ஒரு குறிப்பிட்ட நாளில் நீங்கள் வந்து அது சேர்வீங்க.
ஆ பத்து பன்னெண்டுக்குள்ளே முடிச்சிடணும் எல்லாரும் சேமிப்பு. பத்தாந்தேதி எத்தாந்து கொடுத்துருவாங்க. பதினொன்று பன்னெண்டு போனோம். ஒரு ஒருத்தர் வந்து ரெண்டு மூணு நாள் லேட் ஆகும். அது லேட் ஆகும்போது வட்டி வட்டி அதிகமாகுதுங்க. அதுதான் எங்களுக்கு கொஞ்சம் இதுவாக இருக்குது, மற்றபடி ஒன்றும் இல்லை. ஒரு நாள் வட்டின்னு போயிடுது எங்களுக்கு.
அதனால் நீங்கள் ஒருத்தர் இல்லைனாலும் ஒருத்தர் எல்லாம் சேர்ந்து அந்த கூட்டம்.
ஒருத்தர் போட்டதுனால என்னன்னா ஒருத்தருங்க சீக்கிரமாக கட்டிடுறதுனால பிரச்சனை வரும். அவங்ககிட்ட சொல்லிடுறது, நீங்கள் முன்னாடி முடிச்சிட்டிங்கன்னா முடிச்சிருங்கோ அப்படின்னு கூட சொல்லிடுறோம். ஏன்னா அவங்களால ஒருத்தரால் எல்லாரும் பாதிக்கப்படக்கூடாதுல்ல, அதனால்
அதனால் இந்த மாதிரி வங்கியில் கடன் வாங்கி கட்டுறதுங்கிறது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு செயல் தான் இல்லைங்களா?
நல்ல ம் ம் ஆமாம் சார்.
ம்.
இது இது இந்த பேங்க்கை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு ஒரு தாய் வீடு மாதிரி சார். எப்போ ஒன்று ஒன்று எதுக்கு ஹெல்ப் கேட்டாலும் தருவாங்க. முகம் சுழிப்பு இல்லாத நல்லபடியாக பேசுவாங்க. எல்லாரும் ஒரு ரிலேஷன்ஷிப்பை விட ஒரு அண்ணன் தம்பி மாதிரி நாங்கள்.
இந்த கடன் வாங்குறதுக்கு முன்னாடி இருந்தே உறுப்பினராக இருக்கீங்களா?
இல்லை, எப்போத்துலேருந்தே இந்த இது தெரியும் எங்களை, பக்கத்தில் தானே அப்படின்ட்டு நல்லா இவங்களை பற்றி எல்லாருக்குமே தெரியும். ஸ்டாஃப்ஸுங்க எல்லாருமே நல்லா பழகுவாங்க, நல்லா செய்வாங்க.
என்ன ராணி, திருவள்ளூர் மாவட்டம் பேரம்பாக்கம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்க உறுப்பினர் எல் வரலட்சுமி அவங்க சொன்னதெல்லாம் கவனமா கேட்டுக்கிட்டியா?
நல்லாவே கேட்ட மல்லி. இப்பதான் ஒரு நல்ல நம்பிக்கையே வந்திருக்கு. அடுத்த முறை ஆடு ஓட்டிட்டு வரும்போது பத்து ஆட்டுக்கு மேலேயே ஓட்டிட்டு வருவேன் பாரு.
சங்கம் ஒண்ணு வந்துருச்சு வளம் கூட்ட, நம்ம சந்ததிகள் நலம் பெறவே.
ஆ, பட்ட துயரத்தனையும் பறந்தோடும், இனி என்னாலும் பொன்னாகுமே.
பால் சங்கம் தாய் வீடு வந்து சேருங்கள்.
வாழ்வெல்லாம் வசந்தம்தான், ஒன்று கூடுங்கள்.
கூட்டுறவே அதுதான் வேதமே.
நாட்டுயர்வே அது நம் கீதமே.
சங்கம் ஒண்ணு வந்துருச்சு வளம் கூட்ட, நம்ம சந்ததிகள் நலம் பெறவே.
ஆ, பட்ட துயரத்தனையும் பறந்தோடும், இனி என்னாலும் பொன்னாகுமே. தனிமரம் என்றும் பூமியில் நின்று தோப்பாயாகுமோ?
ஒரு கரம் தட்டி உலகினில் என்றும் ஓசை கேட்குமோ?
கூடி நின்றால் கோடி வரும், இதை உணர்ந்தால் நம் வாழ்வில்
இதை உணர்ந்தால் நம் வாழ்வில் பிறந்திடும் இனி பூபாளம் ஒன்று.
சங்கம் ஒண்ணு வந்துருச்சு வளம் கூட்ட, நம்ம சந்ததிகள் நலம் பெறவே.
பட்ட துயரத்தனையும் பறந்தோடும், இனி என்னாலும் பொன்னாகுமே.
பால் சங்கம் தாய் வீடு வந்து சேருங்கள்.
வாழ்வெல்லாம் வசந்தம்தான் ஒன்று கூடுங்கள்.
கூட்டுறவே அதுதான் வேதமே.
நாட்டுயர்வே அது நம் கீதமே.
மல்லி, நான் உன்கிட்ட ஒன்னு கேட்கணும்.
என்ன ராணி, என்னன்னு சொல்லு.
என் பசங்க படிக்கிற பள்ளிக்கூடத்துல வருமான சான்றிதழும் இருப்பிட சான்றிதழும் கேட்டிருக்காங்களாம். அது எப்படி வாங்கணும்னு தெரியல புள்ள. உன் பிள்ளைங்களுக்கு வாங்கியிருப்பல்ல, அதை எப்படி வாங்கின கொஞ்சம் விவரம் சொல்லாம்.
நீ சரியான நேரத்துல தான் இந்த சந்தேகத்தை கேட்டிருக்க. கூட்டுறவு சங்கத்திலேயே இதுக்கான சேவைகளையும் செஞ்சு தராங்க. இந்த சேவை மட்டும் இல்ல ராணி, முதியோர் ஓய்வூதியம், விதவை சான்றிதழ், பட்டா சிட்டா வாங்குறது, இது மாதிரி பல சேவைகளை நமக்கு செஞ்சு தராங்க. அது சம்பந்தமான விவரமும் இப்ப நம்ம தெரிஞ்சுக்க போறோம்.
அப்படியா? அது யார் சொல்ல போறாங்க?
திருவள்ளூர் மாவட்டம் பேரம்பாக்கம் தொடக்க வேளாண் கூட்டுறவு கடன் சங்க அலுவலர் J.BANUPRIYA அவங்க தான் தகவல்களை சொல்ல போறாங்க.
இ சேவை அலுவலராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஒர்க்கிங் டேஸ் வந்து six days. Banking working days வந்து second week and fourth week வந்து Saturday Sundays already leave. Then இப்போ அரசு ஆணைப்படியில் நம்மளுக்கு என்னென்ன இ சேவையில் வழங்குறோமோ அதுக்கான தொகை அறுபது ரூபானா இப்போ ஜாதி, வருமானம், இருப்பிடம் அந்த மாதிரி சான்றிதழ் நம்ம வழங்குறோம். அதுக்கப்புறமா உழவர் காப்பீடு திட்டம்னு சொல்லிட்டு கிசான் மானியம் வழங்குவாங்க இல்லையா உழவர்களுக்கு, அதுக்கான இதுவும் நம்ம காப்பீடு திட்டம் வழங்குறோம் அந்த சர்டிஃபிகேட்டு. ப்ளஸ் இந்த பட்டா இது போடுறது, இப்போ நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது அதெல்லாமே நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ரூரல்னால் ரூரலுக்கு பண்ணுறோம், அர்பனுக்கு நம்ம பண்ணுறது கிடையாது. சிட்டா வந்து நம்ம இ சேவை மையத்தில் நம்ம போடுறோம். அதுக்கான இது அமௌண்ட் வந்து ஒரு நாற்பது ரூபாய். பென்ஷன் ஸ்கீம் கூட நம்ம கொடுக்குறோம். விதவை சர்டிஃபிகேட் கொடுக்குறோம், அதுக்கான பென்ஷனும் நம்ம கொடுக்குறோம். ஓஏபி வயது முதியோர் ஆனவங்களுக்கு அதுக்கான ஸ்கீம் இருக்குது, பென்ஷன் இது ஓஏபின்ற ஓல்ட் ஏஜ் பென்ஷன் அந்த ஸ்கீம் அப்ளை பண்ணுறோம். தென் இப்போ மண் லாரி ஓட்டுறாங்க, அதுக்கான லைசன்ஸ் சர்டிஃபிகேட் கூட இங்கே இஷ்யூ பண்ணுறோம் sir. Then PAN card, instant PAN card நாங்கள் அப்ளை பண்ணுறோம்.
இந்த மாதிரி ஒரு இ சேவை மையம் இருக்கிறதுனால மக்கள் எந்தெந்த வகையெல்லாம் பயன்பெறலாம் அப்படிங்கிறத சொல்லுங்களேன். யாரெல்லாம் வராங்க, எப்படி அதில் பயன்படுத்திக்கிறாங்க?
இப்போது அரசாங்கத்தில் என்னென்ன சர்டிஃபிகேட் வேணும்னு சொல்கிறாங்களோ அதுக்கானது எல்லாமே நம்ம இங்கே தரோம் சார்.
ம்.
எல்லாத்துலேயும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
சர்டிஃபிகேட்லாம் நீங்கள் பிரிண்ட் எடுத்து கொடுத்துருவீங்க.
கண்டிப்பாக சார். அப்ளை பண்ணிவிட்டு வித்தின் ஒரு டென் டேஸ் ஆர் மேக்ஸிமம் இப்போ அர்ஜென்ட்டாக வேணுன்றவங்களுக்கு நம்ம பர்டிகுலராக முன்னாடியே நம்ம பிஃபோராக அப்ளை பண்ணிட்டோம்னா ஒரு த்ரீ ஆர் ஃபோர் டேஸில் வந்துடும் அவங்களுக்கு. நம்ம சர்டிஃபிகேட் வந்து பிரிண்ட் எடுத்து கொடுத்துருவோம்.
இப்போ ஒவ்வொரு சான்றிதழுக்கும் ஒவ்வொரு டைம் இருக்கும் இல்லைங்களா?
ஆமாம், இப்போ கம் ஆமாம் சார். அது சர்டிஃபிகேட் வந்து ஜாதி வந்து எப்போவுமே லைஃப் லாங் வரும். இருப்பிடத்துக்கும் வருமானத்துக்கும் வந்து இயர்லி ஒன்ஸ் வந்து ரெனியூவல் பண்ணுற மாதிரி இருக்கும், மாற்றிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும்.
இல்லை, அப்ளை பண்ணால் உங்களுக்கு அந்த சர்டிஃபிகேட் கிடைக்கிறதுக்கு எத்தனை நாள் ஆகும்? ஒவ்வொரு சர்டிஃபிகேட்டும் ஒவ்வொரு நாள், ஒரு சிலது பத்து நாள் ஆகும், சிலது அஞ்சு நாளுக்குள்ளே வந்துடும், அந்த மாதிரி ஆகும் இல்லைங்களா?
ஆமாம், ஃபோர் டேஸ்க்கு மேலே ஆகும் சார். ஃபோர் டேஸ் மேலே எல்லா சர்டிஃபிகேட்டில் வருமான இருப்பிடம் ஃபோர் டேஸ் மேலே வந்துடும்.
எல்லா சர்டிஃபிகேட்டுமே.
இது ஜாதி மட்டும் கொஞ்சம் லேட் ஆகும் சார்.
இதுக்கு கட்டணம்லாம் எப்படிங்க? இது
கட்டணம் வசூலிக்கிறது வந்து அரசாங்க நிர்ணயப்படியில் அறுபது ரூபாய் நாங்கள் வசூலிக்கிறோம் சார்.
எதுக்குங்க?
ஜாதி, வருமானம், இருப்பிடம், அப்புறம் வாரிசு சர்டிஃபிகேட்டு, விதவை சர்டிஃபிகேட்டு, விதவை பென்ஷனுக்கு, ஓஏபிக்கு எல்லாமே பத்து ரூபாய் நாங்கள் வசூலிக்கிறோம்.
இந்த பேன் கார்டு அந்த மாதிரிலாம் கொடுக்குறது.
பேன் கார்டுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி ஆகும் சார். அதுக்கு வந்து இன்ஸ்டன்ட் கார்டுன்னு சொல்லிட்டு நாங்கள் அப்ளை பண்ணுறோம்.
இந்த உழவர் காப்பீடு திட்டம் மூலமாக அந்த தொகை வந்து அவங்களுக்கு கிடைக்குது இல்லைங்களா? அதுக்கு சான்றிதழ்லாம் தேவைப்படும்.
ஆமாம், அதுக்கான சான்றிதழ் மட்டும்தான் நம்மளால் அப்ளை பண்ணி தரோம். மேற்படி அவங்க என்ன பண்ணுறாங்களோ அவங்க வந்து ப்ரொசீஜர் வந்து விவோ சார் அவங்கக்கிட்ட போய் பார்க்குறப்போ அவங்க ப்ரொசீஜர் ஹேண்ட் பண்ணிவிடுவாங்க.
சிட்டா அடங்கல் அப்படின்ட்டு சொல்கிறாங்களா, அதில் சிட்டா மட்டும் எடுத்து கொடுப்பீங்களா?
இல்லை, சிட்டா எடுத்து கொடுப்போம்.
ம்.
பட்டா அப்ளை பண்ணிவிடுவோம். அடங்கல் வந்து விஏஓ மூலிமா கொடுப்பாங்க.
அவங்க நேரடியாக போயிட்டு அங்கே வாங்கிக்கணும்.
அங்கே அணுகி வாங்கிக்கலாம்.
எவ்வளோ பேர் வருவாங்க ஒரு நாளைக்கு இ சேவை மையத்துக்கு?
ஒரு நாளைக்கு இப்போது ஸ்கூல் டேஸில் ரீஓப்பன் டைமில் ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும் சார். மேக்ஸிமம் ஒரு டுவெண்ட்டி பீப்புள்ஸ் மேலே இருப்பாங்க.
பள்ளிக்கூடம் திறக்கிற நேரத்தில் ஏன் அந்த மாதிரி அதிகமாக வருதுங்க?
அந்த மாதிரி அட்மிஷன் டைமில் வந்து சர்டிஃபிகேட் கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு மே மந்த்லேருந்து ஒரு ஆகஸ்ட் மந்த் வரைக்கும் நிறைய ரஷ்ஷஸ் இருக்கும் சார். ஜாதி, வருமான, இருப்பிடத்துக்கு தான் மேக்ஸிமம்.
அது அந்த சான்றிதழ் எடுத்து கொடுக்கறதுக்கு அதுக்கெல்லாம் வந்து எவ்வளோ நேரம் ஆகும்?
ஒரு டூ மினிட்ஸ் ஆகும் சார் எடுத்து கொடுக்கறதுக்கு.
ம்
நாட்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் டேஸ் மேலே ஆகிடும்.
ம் அப்ளை பண்ணி நாலு நாள் ஆகும்.
நாலு நாள் அஞ்சு நாள் அஞ்சாவது நாள் எடுத்து கொடுத்துடலாம்.
அது இப்போ முன்னாடிலாம் அந்த சான்றிதழ்லாம் எல்லாம் கையில் எழுதி அந்த மாதிரி சைன் பண்ணி கொடுப்பாங்க. இப்போ இதுலேயே வர்றதுனால அவங்களுக்கு வந்து உடனடியாக அந்தந்த கிராமத்துலேருந்து அவங்க அந்த சான்றிதழ்களை பெறுவது அப்படிங்கிறது மக்களுக்கு வந்து ஒரு இ சேவை மையத்தை பற்றி என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
சுலபமாக அமையும் சார். இது மக்களுக்காக கொண்டு போய் சேர்க்குற சேவைன்றதுனால சுலபமாக அவங்களுக்கு கிடைக்கிது. எந்த ஒரு இதுவும் போயிட்டு நெருக்கடியில் போய் நின்று வாங்கிட்டு வர்றதுக்கு இவங்க போய் அப்ளை பண்ணோன்னே ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே நம்மளுக்கு சர்டிஃபிகேட் வருதுன்னும் போது அவங்களுக்கு வந்து ஈஸியாக அமையுது. அதனால் இது வச்சிருக்கிறது தொடர்ந்து செயல்படுறதுல ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது.
பலவிதமான சான்றிதழ்கள், அந்த டாக்குமெண்ட் பட்டா அந்த மாதிரிலாம் தேவைப்படுதுன்னா அவங்கவுங்களே வந்து ஆன்லைனில் அவங்களுக்கு அந்த கம்ப்யூட்டர் இருந்தாலோ லேப்டாப் இருந்தாலோ மொபைல் ஃபோன்லேயோ அந்த மாதிரி அவங்களே டவுன்லோட் பண்ணிக்கலாம் இல்லைங்களா? அது தவிர அந்த இ சேவை மையத்தினுடைய பங்கு அப்படிங்கிறது என்ன இருக்குங்க?
இங்கே வந்து அரசாங்க அடிப்படையில் நம்ம வந்து அப்ளை பண்ணுறோம் இல்லையா, உடனடியாக நம்மளுக்கு கிடச்சிரும். இப்போ அவங்கவுங்களே இன்டர்நெட் வருது, வீட்டிலேயே வச்சு பண்ணுறதுனால கொஞ்சம் டிலே ஆகும். அதனால் இங்கே இ சேவை மையத்தில் வந்து பண்ணும்போது நம்மளுக்கு சீக்கிரமாக கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது.
என்ன ராணி, திருவள்ளூர் மாவட்டம் பேரம்பாக்கம் தொடக்க வேளாண் கூட்டுறவு கடன் சங்க அலுவலர் J.BANUPRIYA அவங்க சொன்னத தெளிவா கேட்டுக்கிட்டியா?
கவனமா கேட்டுக்கிட்ட மல்லி. இப்போ நமக்கு தேவையான எந்த சான்றிதழையுமே நம்ம இருக்கிற இடத்துல இருந்தே விண்ணப்பிச்சு வாங்கிக்கலான்னு தெளிவா தெரிஞ்சுக்கிட்டேன்.
சரி ராணி, நேரமாச்சு. அப்போ நாம ஆட்டை வீட்டுக்கு ஓட்டிட்டு போவோமா?
போகலாம் மல்லி. இன்னைக்கு உன் கூட ஆட்டோ ஓட்டிட்டு வந்து நான் நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஊர்ந்து செல்லும் எறும்பு கூட சேர்ந்து வாழுது, கூடு கட்டி தேனி எல்லாம் கூடி வாழுது. ஆ ஊர்ந்து செல்லும் எறும்பு கூட சேர்ந்து வாழுது, கூடு கட்டி தேனி எல்லாம் கூடி வாழுது. ஒற்றுமையில் தான் உலக சக்தி பிறக்குது, பட்ட துன்பங்கள் நம்மை விட்டு போகுது. இதனை மறந்து மனிதன் மட்டும் தனித்து வாழ்வதோ? ஊர்ந்து செல்லும் ஆஹா ஊர்ந்து செல்லும் எறும்பு கூட சேர்ந்து வாழுது, கூடு கட்டி தேனி எல்லாம் கூடி வாழுது, இங்கே கூடி வாழுது.
ஊர்ந்து செல்லும் எறும்பு கூட சேர்ந்து வாழுது, கூடு கட்டி தேனி எல்லாம் கூடி வாழுது. ஒற்றுமையில் தான் உலக சக்தி பிறக்குது, பட்ட துன்பங்கள் நம்மை விட்டு போகுது. இதனை மறந்து மனிதன் மட்டும் தனித்து வாழ்வதோ? ஊர்ந்து செல்லும் ஆஹா ஊர்ந்து செல்லும் எறும்பு கூட சேர்ந்து வாழுது, கூடு கட்டி தேனி எல்லாம் கூடி வாழுது, இங்கே கூடி வாழுது.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
தட்டைப்பயிரில் தரமான விதை உற்பத்தி முறைகள். தட்டைப்பயிரானது வறட்சியை தாங்கி வளரக்கூடிய பயறு வகை பயிராகும். அகன்ற இலைகளை உடையதால் இது மண்ணின் ஈரப்பதத்தை அதிகளவு தக்க வைத்துக் கொள்ளும். இது கருப்பு கண் பயறு அல்லது தென்னாட்டு பயறு என்றும் அழைக்கப்படுகிறது. இது உணவாகவும் தீவனப் பயிராகவும் பசுந்தாள் உரமாகவும் காய்கறி பயிராகவும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டில் தட்டைப்பயிரின் பிரபலமான ரகமான வம்பன் மூன்று மற்றும் வம்பன் நான்கு அதிக பரப்பளவில் சாகுபடி செய்யப்படுகிறது. இது உளுந்து மற்றும் பச்சை பயிருக்கு அடுத்து முக்கியமான பயிராக கருதப்படுகிறது. தட்டைப்பயிறு ஆடிப்பட்டம், புரட்டாசி பட்டம், மார்கழி, தை பட்டம் மற்றும் சித்திரை பட்டத்தில் பயிர் செய்ய உகந்தது. தட்டைப்பயிறு வம்பன் மூன்றானது ஒருமித்து பூக்கும் மற்றும் முதிர்ச்சியடையும் தன்மையுடையது. தேமல், துரு மற்றும் ஆந்த்ரோக்னோஸ் போன்ற நோய்களுக்கு எதிர்ப்பு திறன் கொண்டது. பெரிய விதைகளுடன் இருபத்து ஐந்து புள்ளி இரண்டு இரண்டு சதவிகிதம் புரதச்சத்தை கொண்டது. நீலகிரி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்கள் தவிர அனைத்து மாவட்டங்களிலும் பயிரிட ஏற்றது. தட்டைப்பயிறு வம்பன் நான்கு ரகமானது அதிக விளைச்சல், ஒருமித்து பூக்கும் மற்றும் முதிர்ச்சியடையும் தன்மையுடையது. இது சராசரியாக ஒரு ஹெக்டேருக்கு ஆயிரத்து எழுபத்தி இரண்டு கிலோ விளைச்சல் கொடுக்க வல்லது. தேமல் நோய்க்கு எதிர்ப்புத்தன்மை மற்றும் காய் துளைப்பானுக்கு மிதமான எதிர்ப்பு திறன் கொண்டது. விதை உற்பத்திக்கு தேர்ந்தெடுக்கப்படும் நிலம் முந்தைய பருவ செடிகள் என்று அழைக்கப்படும் தான் தோன்றி பயிர்கள் இல்லாது இருக்க வேண்டும். முந்தைய பருவத்தில் தற்பொழுது பயிரிடப்படும் பயிரின் வேறு ரகங்கள் பயிரிடக்கூடாது. அதே ரகமாக இருப்பின் சான்று துறையின் மூலம் சான்று பெற்று இருக்க வேண்டும். நல்ல வடிகால் வசதியுள்ள செம்மண் மற்றும் வண்டல் மண் பயிரிட உகந்தது. பயிர் வகைகளின் விதை உற்பத்திக்கு நிலத்தை நன்றாக உழுது பயன்படுத்த வேண்டும். இதற்கு முதலில் மண்ணின் கடினத்தன்மையை நீக்கி நிலத்தை மேம்படுத்த வேண்டும். இதற்கு பனிரெண்டு புள்ளி ஐந்து டன் தொழு உரம் அல்லது பனிரெண்டு புள்ளி ஐந்து டன் மக்கிய தென்னை நார்க்கழிவு இட வேண்டும். பிறகு விதை நேர்த்தி, அடி உரம் இடுதல் மற்றும் இலைவழி ஊட்டம் போன்ற அனைத்து பரிந்துரைக்கப்பட்ட தொழில்நுட்பங்களையும் சரியான தருணத்தில் சரியான முறையில் கடைபிடிக்க வேண்டும். ஆடி மற்றும் புரட்டாசி பட்டம் மிகவும் ஏற்றது. விதைகள் முதிர்ச்சி அடையும் போது அதிக மழையோ அல்லது வெயிலோ இல்லாமல் இருத்தல் வேண்டும். தட்டைப்பயிரானது தன் மகரந்த சேர்க்கைக்கு உடைய பயிராகும். இனக்கலப்பை தவிர்க்க விதை பயிர்களை சான்று பெறாத ரகம் அல்லது வேறு பயிரிடமிருந்து சற்று விலகி வைத்திருக்க வேண்டும். விதை உற்பத்திக்கு சான்று பெற்ற விதைகளையே பயன்படுத்த வேண்டும். அதாவது ஆதார நிலை விதை பயிருக்கு வல்லுநர் விதைகளையும் சான்று விதை பயிர்களுக்கு ஆதார விதைகளையும் பயன்படுத்த வேண்டும். விதை நேர்த்தி முறைகள் பற்றி தெரிந்து கொள்ளலாம். நிறம் மாற்றம் அடைந்த விதைகளை நீக்கிவிட வேண்டும். இமிட்டாகுளோபிரிட் பூச்சிக்கொல்லி மருந்தினை ஒரு கிலோ விதைக்கு ஐந்து கிராம் என்ற அளவில் கலந்து விதை நேர்த்தி செய்ய வேண்டும். ஒரு கிலோ விதைக்கு இரண்டு கிராம் கார்பென்டாசம் அல்லது பத்து கிராம் பேசிலஸ் சப்டிலஸ் என்ற அளவில் விதை நேர்த்தி செய்ய வேண்டும்.
விதைப்பு பற்றி தெரிந்து கொள்வோம். பயிறு வகை பயிர்களை வரிசை முறையில் விதைக்க இயந்திரங்களை பயன்படுத்தலாம். பயிர் எண்ணிக்கையை பொறுத்தவரை ஒரு சதுர மீட்டருக்கு பரிந்துரைக்கப்பட்ட செடிகள் இருக்க வேண்டும். தட்டைப்பயிருக்கு நாற்பத்தி ஐந்துக்கு பதினைந்து சென்டிமீட்டர் இடைவெளி விட்டு விதைக்க வேண்டும். உர மேலாண்மையில் ஹெக்டேருக்கு அடி உரமாக தழைச்சத்து இருபத்தைந்து கிலோகிராம், மணிச்சத்து ஐம்பது கிலோகிராம், சாம்பல் சத்து இருபத்தைந்து கிலோகிராம், கந்தகம் இருபது கிலோகிராம், துத்தநாக பாஸ்பேட் இருபத்தைந்து கிலோகிராம் இட வேண்டும். ஒரு ஹெக்டேருக்கு நாலு கிலோ டிஏபி உரத்தை முதல் நாள் பத்து லிட்டர் நீரில் ஊற வைத்து மறுநாள் தெளிந்த கரைசலுடன் நூத்தி தொண்ணூறு லிட்டர் தண்ணீர் கலந்து இருநூறு லிட்டர் கரைசல் தயார் செய்தல் வேண்டும். பயிர் பூக்கும் சமயத்திலும் பதினைந்து நாட்கள் கழித்து காய் பிடிக்கும் தருணத்திலும் கைத்தெளிப்பான் கொண்டு காலை அல்லது மாலை வேளைகளில் தெளிக்க வேண்டும். அப்பொழுது மண்ணில் ஈரம் இருப்பது அவசியம். பூ உதிர்வதை தவிர்க்கும் வழிமுறைகளாக நாப்தலின் அசிட்டிக் அமிலம் என்ற பயிர் ஊக்கியை ஒரு லிட்டர் தண்ணீரில் நாற்பது மில்லிகிராம் மற்றும் சாலிசிலிக் அமிலம் நூறு மில்லிகிராம் கலந்து பூக்கும் தருணத்திலும் பதினைந்து நாட்கள் கழித்தும் செடிகள் நன்கு நனையுமாறு கைத்தெளிப்பான் மூலம் தெளிக்க வேண்டும். பூ உதிர்வதை கட்டுப்படுத்துவதால் பதினைந்து முதல் இருபது சதவீத வரை விளைச்சலை அதிகரிக்க முடியும். இடைக்கால பயிர் மேலாண்மையாக செடியின் கொடி போன்ற கொழுந்தினை அவ்வப்போது கிள்ளிவிட வேண்டும். முன்னூற்று ஐம்பது முதல் நானூறு மில்லிமீட்டர் தண்ணீர் தேவைப்படும். விதைத்த மூன்றாம் நாள் உயர் தண்ணீரும் மண்ணின் தன்மை மற்றும் பருவநிலைக்கு ஏற்ப நீர் பாய்ச்ச வேண்டும். பத்து நாட்களுக்கு ஒரு முறை நீர் பாய்ச்சுதல் அவசியம். வளர்ச்சி நிலை, பூக்கும் நிலை மற்றும் காய் பிடிக்கும் நிலை ஆகிய மூன்று முக்கிய நிலைகளில் நீர்ப்பாசனம் மிகவும் அவசியம். களைகளின் தாக்கத்தால் சுமார் முப்பது முதல் நாற்பத்தி ஐந்து சதவிகிதம் வரை விளைச்சல் இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. விதை விதைத்து மூன்றாம் நாள் பென்டிமெத்தலின் ஏக்கருக்கு ஒன்று புள்ளி மூன்று இரண்டு லிட்டரினை இருநூறு லிட்டர் தண்ணீரில் கலந்து கைத்தெளிப்பான் மூலம் தெளிக்க வேண்டும். இருபது முதல் இருபத்தி ஐந்தாம் நாளில் ஒரு கைக்களை எடுத்து களைகளை கட்டுப்படுத்தலாம். விதையானது பூத்த இருபத்தி ஏழு முதல் முப்பது நாட்களுக்கு பிறகு வினையியல் முதிர்ச்சி அடையும். அப்போது விதையின் ஈரப்பதம் பதினெட்டு முதல் இருபது சதவிகிதம் அதிகமாக இருக்கும். காயானது வைக்கோல் நிறம் அடைந்ததும் விதையானது பழுப்பு நிறமாக மாறிவிடும். காய்களை பத்து நாட்கள் இடைவெளியில் செடிகளில் இருந்து பிரித்தெடுக்க வேண்டும். நான்கு முதல் ஐந்து முறை காய்களை எடுக்க வேண்டும். ஒன்று முதல் இரண்டு நாட்கள் காய்களை காற்றோட்டமாக வைத்த பிறகு வெயிலில் நன்கு உலர்த்த வேண்டும். காய்களிலிருந்து விதைகளை வளையும் மூங்கில் குச்சி கொண்டு அடித்தும் பயறு வகை காய்களிலிருந்து பிரித்தெடுக்கும் இயந்திரங்களின் மூலமும் பிரித்தெடுக்கலாம். விதைகளை எட்டு முதல் ஒன்பது சதவிகிதம் ஈரப்பதத்திற்கு உலர வைத்தல் வேண்டும்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி எஸ் கண்ணதாசன்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.